ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஜீவனுள்ள தேவனாகிய ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடறும்போது உன் இருதயம் களி கூறாதிருப்பதாக. ஆம் பிரியமானவர்களே, மற்றவரின் வீழ்ச்சி நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடாது, மாறாக அது நமக்கு ஒரு எச்சரிப்பை கொடுக்க வேண்டும். இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ளுங்கள். கேட்ட வசனம் என்ன சொல்லுகிறது? உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடறும்போது களி கூறாதே. ஏன் தெரியுமா? அதை கர்த்தர் பார்ப்பார். அது அவருடைய பார்வைக்கு பொல்லாப்பா இருக்கும். அப்பொழுது அவன் மேல் இருக்கிற அந்த தீங்கை ஆண்டவர் அவனை விட்டு அகற்றி விடுவார். ஒருவேளை அந்த தீங்கு உனக்கு வந்து விடலாம். மிகுந்த எச்சரிக்கையோடு உங்களை காத்துக்கொள்ளுங்கள். உன் சத்ரு பசியா இருந்தால் கூட அவனுக்கு ஆகாரம் கொடு என்று ஆண்டவர் சொல்லி கொடுத்திருக்கிறார். அவன் தாகமா இருந்தால் அவனுக்கு தண்ணீர் கொடு என்று சொல்லியிருக்கிறார். உன் சத்துரு விழும்போது, அதாவது உன் எதிராளி விழும்போது சந்தோஷப்படாதே, முடிந்தால் அவனுக்கு உதவி செய் என்று ஆண்டவர் இந்த காலை வேளையிலே அறிவுறுத்துகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நமக்கு எதிராக இருக்கிறவர்கள், நமக்கு விரோதமாய் தவறான துரோகமான காரியங்களை செய்தவர்கள் நிச்சயமாய் ஒரு நாள் விழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் நாம் தேவனுடைய பிள்ளைகள் அல்லவா? ஆனால் அதே வேளையில அவர்கள் விழும்பொழுது நாம் களி கூறாமல் நாம் ஒரு நாளும் அப்படிப்பட்ட தவறான காரியங்களை செய்யக்கூடாது என்பதில் எச்சரிப்பை பெறுகிறோம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உன் எதிராளி விழும்பொழுது நாம் அப்படிப்பட்ட தவறான பாதையில கடந்து போகக்கூடாது என்கிற எச்சரிப்பை தேவன் அவன் மூலமாய் நமக்கு உணர்த்துகிறார். இன்னொரு பக்கத்தில் நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறபடினாலே நம்முடைய எதிராளி விழும்பொழுது அவனை தூக்கிவிட அல்லது அவனுக்கு நன்மை செய்ய நாம் முயற்சிக்கும் போது அவன் மனம் திரும்பி ஆண்டவருடைய பிள்ளையாய் வாழ்வதற்கு அது ஏதுவாகவும் அமையலாம். தேவன் அதற்கு உங்களையும் பயன்படுத்தலாம். ஆக சத்துரு விழும்பொழுது, எதிராளி விழும்பொழுது சந்தோஷப்படாமல் விழுந்தவனை தூக்கி நிறுத்துவதற்கு முயற்சி எடுங்கள். அதே வேளையில எச்சரிப்போடு நீங்கள் அந்த மாதிரி விழுந்து விடாதபடிக்கு உங்களை காத்து கொள்ளுங்கள். சவுல் ராஜாவினுடைய வீழ்ச்சி தாவீதுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தவில்லை.
சொல்ல வேண்டுமானால் சவுல் ராஜா தாவீதை கொலை செய்ய வகை தேடிக் கொண்டிருந்தவன். ஆனால் ஆண்டவர் அவனுக்கு ஆதரவாக இல்லை. அவன் ஒவ்வொரு நாளும் விழுந்து போய்க் கொண்டே இருந்தான். அவனும் அவனுடைய ஜனங்களும் பலவீனப்பட்டு போனார்கள். ஆனால் அந்த வீழ்ச்சி தாவீதுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தவில்லை. மாறாக தாவீது அவர்களுக்காக துக்கித்தான், வேதனைப்பட்டான், மனம் கசந்தான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நமக்கு பல எதிரிகள் இருப்பார்கள். நமக்கு விரோதமாய் செயல்பட்டவர்கள் இருப்பார்கள். நமக்கு துரோகம் செய்தவர்கள் இருப்பார்கள். நாம் செய்த நன்மைக்கு மாறாக தீமை செய்தவர்கள் இருப்பார்கள். ஒருவேளை அவர்கள் வாழ்க்கையிலே சில தோல்விகள், சில நஷ்டங்கள், சில விழுகை காணப்படும் பொழுது அதை குறித்து சந்தோஷப்படாமல் நாம் ஒரு நாளும் அப்படிப்பட்ட பாதையிலே நடக்கக்கூடாது என்பதை எச்சரிப்பாய் பெற்றுக்கொண்டு அதே வேளையிலே முடிந்தால் அவர்களை தூக்கிவிட முயற்சி எடுங்கள். இதுதான் ஒரு தேவ பிள்ளைக்கு அடையாளமும் அழகுமாயும் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நற்குணாதிசயங்களை உடையவர்களாய் இன்று உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். அது தாவீதைப் போல வாழ்வதற்கும் உயர்வதற்கும் உங்களுக்கு வழிகாட்டியாக அமையும். அது மட்டுமல்ல, இயேசுவைப் போல தங்களுக்கு துன்பம் செய்தவர்களுக்கு கூட பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி கேட்கக்கூடிய உயர்ந்த ஸ்தானத்திற்கு உங்களை கொண்டு வர அது ஏதுவாக அமையும். ஆக உன் சத்துரு விழும்பொழுது சந்தோஷப்படாதே. தேவ எச்சரிப்பை பெற்று முடிந்தால் அவனுக்கு உதவி செய். இன்னொரு பகுதியிலே நீயும் அப்படி விழாதபடிக்கு உன்னை காத்துக்கொள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, ஒரு நாளும் ஒருபோதும் மற்றவர்களுடைய வீழ்ச்சி எங்களுக்கு சந்தோஷத்தை கொண்டு வராமல் எங்கள் வாழ்க்கையை எச்சரிப்போடு காத்து கொள்ளுவதற்கு அது பிரயோஜனமாய் இருக்கும் என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். சத்ரு பசியாயிருந்தால் கூட அவனுக்கு ஆகாரம் கொடுக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறீர். தேவ சாயலை தரித்து கொண்டு நாங்கள் ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, மற்றவரின் வீழ்ச்சி நமக்கு ஒரு எச்சரிக்கை. ஆமேன்.